நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் திருவண்ணாமலை மாவட்டம் என்பது மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு மாவட்டம். குறிப்பாக அண்ணாமலையார் திருக்கோயில்களுக்கு நாடெங்கிலும் ஏன் உலகெங்கிலும் உள்ள மக்கள் வர தொடங்கி இருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில பல்வேறு சாலை சீரமைப்பு பணிகளை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் வெகு துரிதமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தருணத்தில் அவருடைய செயல்பாட்டிற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு எங்களுடைய பாராட்டுதலை நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. அதே போன்று இங்கு வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்துவதற்கு சரியான போதுமான இட வசதி இல்லாத காரணத்தினால் அதற்கு உடனடியாக அறநலத்துறை அமைச்சரிடத்திலே நாங்கள் கோரிக்கை மனு ஒன்றை தர இருக்கிறோம். அவர்கள் உடனடியாக வருகின்ற வெளியூர் வாகனங்கள், உள்ளூர் வாகனங்கள் என்று நிற்பதற்கு சரியான இடத்தை தேர்வு செய்து தரப்பட வேண்டும். வாகனங்கள் எல்லாம் நகருக்குள்ளே வர முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே நகரத்துக்குள்ளே இருக்கின்ற வாடகை கொடுக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வாடகை போகாத நிலை தள்ளாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அரசு துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு அனைத்து மாநிலத்தினுடைய வாகனங்கள் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வருகிறது. அதை நிறுத்துவதற்கு போதுமான இடவசதியை போர்க்கால அடிப்படையில செய்து தரப்பட வேண்டும். அதே போன்று காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளை எண்ணிக்கை அதிகப்படுத்தி போதுமான வகையில் மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாத வகையில் வருகின்ற வாகனங்களை சீரமைத்து தருவதற்கு போக்குவரத்து காவலர்களை அதிகப்படுத்த வேண்டும் என்பதையும் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று நகை அடகு வைத்தவர்கள் திரும்ப பெறுவதற்கு பல்வேறு சட்டங்களை போடப்பட்டிருக்கிறது. அதை திரும்ப பெற வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு ஏற்கனவே வலியுறுத்தி கடிதம் தந்திருக்கிறோம். குறிப்பாக ஒரு சாமானியன் நகையை அடகு வைத்து மொத்த தொகையும் கட்டி திருப்ப பிறகுதான் ரினியூல் செய்ய முடியும் நிலை நிலை இருக்கிறது. அந்த நிலை மாற்றப்படவில்லை என்று சொன்னால் சாமானிய மக்களுடைய நகை அடமானம் வைத்த இடத்திலே மூழ்கி போகக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அந்த சட்டத்தை கட்டாயமாக திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது. வருகின்ற ஜூலை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதியிலே மாநிலத்தினுடைய செயற்குழு கூட்டம் கொடைக்கானலில் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்திலே பல்வேறு தீர்மானங்களை எடுக்க இருக்கிறோம். குறிப்பாக ஆன்லைன் வர்த்தகம், டிமார்ட் போன்ற வர்த்தகங்கள் இதை கட்டுப்படுத்துவதற்கு அரசு முறைப்படுத்த வேண்டும் என்ற பல்வேறு தீர்மானங்களை அங்கு எடுக்க இருக்கிறோம். தேவைப்படுமையானால் அங்கு அதுபோன்ற கார்பரேட் கம்பெனிகளை எதிர்த்து நாடு தழுவிய போராட்டத்தையும் அறிவிப்பதற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு தயாராக இருக்கிறது. வணிகர்களுக்கு பாதுகாப்பு என்பது பல இடங்களில் சில அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் போர்க்கால அடிப்படை அடிப்படையிலே காவல்துறை நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருப்பார்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக அரசியல் கட்சிகள் மாநாடு கூட்டங்கள் எது நடத்தினாலும் அந்த பகுதியிலே கடை பூட்ட சொல்வது ஒரு தேவையில்லாத செய்தியாக இருக்கிறது. அந்த நிலைப்பாட்டை கட்டாயமாக திரும்ப பெற வேண்டும். ஒரு அரசியல் கட்சிகளுக்கு கூட்டம் நடத்துவதற்கோ மாநாடு நடத்துவதற்கோ அனுமதிக்கின்ற பொழுது அங்கு போதிய பாதுகாப்பை தர முடிந்தால் மட்டுமே அனுமதி தரப்பட வேண்டுமே தவிர அவர்கள் அனுமதி கொடுத்து விட்டு திறந்து திறந்திருக்கின்ற கடைகளை உடனடியாக பூட்டுங்கள் என்று சொன்னால் எந்த வகையில் ஏற்க முடியாது. காரணம், இரவு தேவையான பொருள்களை அவர்கள் தயார் செய்து வைத்திருப்பார்கள். கடையை பூட்டுங்கள் என்று சொன்னால் பல ஆயிரக்கணக்கான பணங்கள் இழப்பீடு ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது. இதை அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். இல்ல, அதை நாங்கள் முறைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப தொடர்ந்து அதனுடைய நடவடிக்கைகளை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு மாவட்ட வாரியாக பிரித்தெடுத்துக் கொண்டிருக்கிறது. அரசும் அதுக்குரிய அதிகாரிகளையும் பேரமைப்பு நிர்வாகிகளை இணைத்துக் கொண்டு ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விரைவாக அந்த பணி தொடங்கவும். குறிப்பாக தமிழகம் முழுவதும் முதல் பெயர் தமிழ் தான் இருக்கப்பட வேண்டும் என்பதிலே நூத்துக்கு நூறு சதவீதம் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு ஆதரவாக இருக்கிறது. அந்த பணி விரைவாக தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், அந்த துறையினுடைய அமைச்சர் அவர்கள் அவர்களே இருபத்தி நான்கு மணி நேரமும் கடைகள் திறக்கலாம் என்று சொன்ன பிறகும் காவல்துறை அதிகாரிகள் பத்து மணிக்கு பூட்டுங்கள், பதினோரு மணிக்கு பூட்டுங்கள் என்று மாவட்ட வாரியாக வேறுபடுவதை நாங்கள் ஏற்க முடியாது. ஆகவே காவல்துறை இயக்குநரை மீண்டும் சந்தித்து இது சம்பந்தமாக வலியுறுத்த இருக்கிறோம். திறந்திருக்கின்ற கடைகளுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று தவிர கடைகளை மூடுங்கள் என்ற வாசகம் இருக்கக்கூடாது என்பதிலே மிக அழுத்தம் திருத்தமாக நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம்.